ஓகேங்க சார். இப்போ வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்களை பற்றி சொன்னீங்க. ஸோ வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சிறக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்களை பற்றி புரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட வேணும். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் ஒரே மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் கோவப்படுறவங்க இருப்பாங்க, ஒருத்தர் குணமாக பேசுகிறவங்க இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பாசமாக பேசுகிறவங்க இருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறவங்கள்ட்ட போய் அவங்க கோவப்படுற மாதிரி எந்த செயலும் புரியாமல் இருந்துக்கிட்டாவே நம்ம குடும்ப வாழ்க்கை சிறப்பாக போயிடும், பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரை பற்றி நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட போய் ஒவ்வொரு செயலும் புரிஞ்சோம் அப்படின்னா, அவங்கள்ட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா அதன் அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் பற்றி முழுமையாக புரிஞ்சிருக்க வேணும். அந்த புரிதல் அடிப்படையில் வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுதான் என்னுடைய பார்வை கோணமும்.